ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் diet recipe தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை மட்டும் ஒரு பவுல் சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். வெள்ளை தட்டை பயிருங்க. இது நான் ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுட்டேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டுருங்க. நம்ம ஓவர் நைட் ஊற வச்சதுனால 2 விசில் விட்டால் போதுங்க, நல்லாவே வெந்து வந்துடும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுட்டு வெள்ளை தட்டைப்பயிறு ஊற வச்சதை போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி 2 விசில் மட்டும் விட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போது அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. ஆயில் கொஞ்சமாக விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. இது sundal recipe மாதிரி தான், பச்சையாகவே இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். கூடவே காரத்துக்கு ஏற்ப வரமிளகா கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கடுத்ததாக நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை தட்டை பயிரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள், இந்த தட்டைப்பயிருக்கெலாம் தகுந்தாற் போல் தூள் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு எல்லா இடத்துலையும் மிங்கிள் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது பெருங்காயத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கேரட் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல். பச்சையாக நமக்கு வெங்காயம் சாப்பிட பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். குழந்தைங்களுக்கு இதை ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து விடலாங்க. பிரேக் டைமில் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த diet recipe இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.